ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வரக்கூடிய புதிய மாதமான புரட்டாசி மாதத்தில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சிம்மராசி அன்பர்கள் வந்து சந்திக்க போகிறாங்க, மேலும் அவர்களுடைய கிரக நிலைகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், இதன் அடிப்படையில் இந்த மாதத்தில் நீங்கள் அடையக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் மிகவும் புண்ணியமான புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதியானது செவ்வாய்க்கிழமையன்று ராகு பகவானுடைய நட்சத்திரமான சதயம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருநூத்தி பதினஞ்சு டிகிரியில் தாங்க இந்த மாதமானது பிறக்க ஆரம்பிக்குது. மேலும் இந்த சூரிய கிரகமானது சிம்மத்திற்கு மட்டுமே ஆட்சி அதிபதியாக இருக்கக்கூடியவர். மேலும் இரண்டாவது இடத்துல வரக்கூடிய ஒரே மாதம் புரட்டாசி மாதம் தான்.
ஸோ சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்குள்ளே புதன் பகவான் இருக்கிறாரு. மேலும் இரண்டாம் இடமான குடும்ப தன வாக்குஸ்தானத்தில் புதன் பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம்னா அது சூரியன் தாங்க. ஸோ சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. கூடவே சூரியனோட கேது பகவான் வந்து இணைந்திருக்கிறாரு. சுக்கிரனும் வந்து இருக்கிறாங்க. ஆனால் இந்த டைமில் சுக்கிரன் நீச்சமாக வந்து இருக்கிறாரு. மேலும் சனி பகவானும் உங்களுக்கு வக்ர நிலையில கண்டகச்சனியாக வந்து காணப்படுறாரு. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்று இருப்பதால் ஒரு சில பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இருந்தாலுமே கூட வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எல்லா கிரகங்களுடைய மாற்றத்தின் அடிப்படையிலும் நல்ல ஒரு பலன்கள் வந்து கிடைக்க போகுது. மேலும் உங்களுடைய ராசிக்கு எட்டில் ராகு, பத்தில் குரு பகவான், பதினொன்றில் செவ்வாய் அப்படின்னு கிரகங்கள் எல்லாம் அமைஞ்சிருக்கு. நான்கு மற்றும் ஒன்பதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பதினொன்றில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்கள் எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் கிரகப்பெயர்ச்சிகள் எல்லாம் எப்படி இருக்குன்றதையும் நம்ம பார்த்துடலாம். புரட்டாசி மாதம் பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் வந்து இருக்கிறாரு. ஸோ இவர் வந்து ரெண்டாவது இடத்துல இருந்து மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசிக்கு வந்து மாற்றம் பெறாரு. ஆட்சி, உச்சம் மற்றும் மூல திரிகோணஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்படும். பதினெட்டாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் உங்களுக்கு ரெண்டுல இருந்து மூணாவது இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. ஸோ இது நல்ல மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மூணாம் இடம் மற்றும் பத்தாவது இடம் போன்றவற்றின் மூலமாக முழுமையான பலத்தை வந்து இவர் வந்து பெற போகிறாரு. இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. மேலும் புரட்டாசி இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துக்கு சுக்கிர பகவான் வந்து பயிற்சி ஆகிறார்.
பொதுவாக
சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூணில் இருந்தாலும் சரி நாலில் இருந்தாலும் சரி சுக்கிர பகவான் நல்ல ஒரு பலன்களை தான் ஏற்படுத்தி கொடுப்பார். ரொம்பவே சூப்பரான ஒரு பலன்கள் வந்து காத்துட்ருக்கு. மேலும் எந்த ஒரு கெடு பலன்களாக இருந்தாலுமே கூட அதை எல்லாம் கண்டிப்பாக வந்து கொடுக்க மாட்டார். இந்த நிலைமையில கேதுவினுடைய தாக்கமும் வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதன் அடிப்படையில் நல்ல ஒரு பலன்களை தான் வந்து பெற போகிறீங்க. வாங்க, என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் சந்திக்க போகிறீங்க அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மேலும் இந்த பதிவில் சிம்மராசி என்பவர்கள் அடையக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள்லாம் என்னென்ன, நெகட்டிவான விஷயங்கள் என்ன, ஒருவேளை அந்த நெகட்டிவான விஷயங்களை கூட உங்களால் பாசிட்டிவாக மாற்றிக்க முடியும் அப்படின்னா அதுக்காக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி எல்லாமே டீட்டெயில்டாக அந்த பதிவில் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த பதிவானது பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கும் அது போல் ஃபீல் ஆகுச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சிம்மம் ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசி அதிபதியாக ரெண்டாவது இடத்துல வந்து பெயர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விஷயங்களும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இந்த டைமில் சொன்ன சொல்ல எப்படியாவது நீங்கள் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே வந்து அதிகப்படியான உழைப்புகள் எல்லாம் செலுத்துவீங்க. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஸோ படிப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சிம்மராசியாகிய மாணவர்களுக்கெல்லாம். அது குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இல்லை உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக கை கொடுக்கும். மேலும் நீங்கள் எங்கே இருந்தாலுமே கூட இருக்கக்கூடிய இடம் அவ்வளவு சிறப்பானதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பம் சார்ந்தவர்களுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு முக்கியத்துவத்தோடு வந்து இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுவாங்க. ஸோ நீங்கள் அந்த இடம் இருந்தீங்கன்னா அது சரியாயிடும் அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய முக்கியத்துவம் தான் அதிகமாகவே காணப்பட போகுது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சிம்மராசி என்பர்களே உங்களுக்கு பொருளாதார உதவி நல்லபடியாக கிடைக்கும். அதாவது குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ஏன் அவ்வளவு முக்கியத்துவமாக இருக்கிறதுக்கு ஃபீல் ஆக போகிறீங்க அப்படின்னா அது பொருளாதார உதவியாக இருக்கலாம், ஃபிசிக்கலான உதவியாக கூட இருக்கலாங்க, உடல் உழைப்பாக இருக்கலாம். ஸோ ஃபேமிலியோடு நீங்கள் எப்போவுமே வந்து ஜாயிண்டாக இருக்கணும், அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. அவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உதவி அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து தேவைப்படும். வருமான ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான செயல்பாடுகளுமே அதிகரிக்க ஆரம்பிக்க போகுது.
இது வரைக்குமே.
பார்த்தீங்கன்னா சிம்மராசி என்பவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்திருக்கும். எக்கச்சக்கமான பிரச்சனைகளை நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இருந்தாலுமே கூட எல்லாத்தையுமே வந்து சமாளிக்க முடியுமா அப்படின்னா அதெல்லாமே வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் நீங்கள் இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த நிலை எல்லாமே இந்த டைப்பில் மாறப்போகுது. ஏன்னா சூரியனோட கேது பகவான் வந்து இணைந்திருந்திருக்காரு. ஸோ கேது அவங்களுடைய தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தியிருப்பார். இனி ஒரு வரக்கூடிய காலகட்டங்களில் கேது பகவானுடைய தாக்கம் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் சரியாக போகும். மேலும் இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் சூடுகளானது குறைந்து ஆரோக்கியமானது பலம்படும். கண் பிரச்சனைகள் எல்லாம் சரியாக போகுங்க. சூரியனுடைய பெயர்ச்சி எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். ஸோ சொல்லப்போனால் எல்லா விஷயத்தையுமே சரி செய்து கொடுக்கும். நல்ல விஷயம்தான் அதிக அளவு வந்து உங்களுக்கு நடக்க போகுது. சூரியன் மற்றும் புதனுடைய இணைவு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். என்னதான் சூரியனோடு புதன் இணைந்திருந்தாலுமே கூட சூரியனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் பொழுது நிச்சயமாக சிம்மராசி என்பவர்களுக்கு கோபம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும், ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகமாக செலுத்துவீங்க. ஸோ இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீங்கள் அதிக அளவு வெளிப்படுத்தியிருப்பீங்க. கண்டிப்பாக அதெல்லாம் கட்டுப்படுத்திக்கோங்க, ரொம்பவே நல்லதும் கூட.
மேலும் இந்த காலகட்டங்களில் சுபகாரியங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு என்ன ஒரு சாதகமான நிலை இருக்கும் உங்களுக்கு அது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத சமயத்தில் உங்களுக்கு பண உதவிகள் எல்லாம் கிடைக்கும். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுக்கும். கையில் உங்களுக்கு காசு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா செலவாயிடும். கடன் யாராவது கேட்டு அந்த பணம் திரும்பி வராத நிலைக்கு கூட மாறிடும். முடிந்த அளவுக்கு உங்களுடைய பணத்தை நீங்கள் உங்களுக்குரிய பொருளாக மாற்றி அமைத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ரெண்டு மற்றும் பதினொன்றுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வருமானம், குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தின் மீது பார்வையை செலுத்துறாரு. கண்டிப்பாக உங்களுடைய குடும்ப உறவுகள் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு அபிவிருத்தி எல்லாம் ஏற்பட போகுது. நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் வெற்றி, ஜெயம் எல்லாம் உங்களுக்கு தாங்க. ரெண்டாம் இடம் அப்படின்ற இடத்துல சுக்கிர பகவான் மாறக்கூடிய இந்த நிலையில் குடும்பம் அப்படிங்கிறது விருத்தியாகும். கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் ஆகாமல் இருக்கக்கூடிய லேடிஸ்லாம் இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக ப்ரெக்னென்ட் ஆகலாம். அதாவது உங்களுடைய சந்ததி, உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் புதிய உறவுகள் அப்படிங்கிறது வந்து சேரும். அது மனிதர்களாக இருக்கலாங்க, இல்லை விலங்குகளாக கூட இருக்கலாம். நீங்கள் விலங்குகள் கூட ஏதாவது உங்கள் வீட்டுக்கு பெட் அனிமல்ஸ் வாங்கணும் அப்படின்னா அதை கூட வாங்கலாம். ஏதாவது ஒரு வகையில் உறவு அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் வந்து எண்ணிக்கையாகும். இல்லைனா யாராவது வந்து ப்ரெக்னென்ட் ஆகாத லேடிஸ் வந்து கரு உண்டாகலாம். ஸோ இது எல்லாத்துக்கும் நிறைய சான்ஸ்லாம் இருக்குது. மேலும் உங்களுக்கு வருமானம் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு மடங்கு வந்து அதிகரிக்கும். இது போல் வருமானம் வந்து உங்களுக்கு இரண்டு மடங்கு அதிகரிக்கிறதுக்குரிய திட்டங்கள் ஏதாவது இருக்குன்னா அதெல்லாம் அந்த டைமில் நீங்கள் செயல்படுத்துங்க. நல்ல ஒரு வெற்றி இருக்குது. நீங்கள் என்ன செஞ்சாலுமே அது உங்களுக்கு வெற்றியை தாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் இந்த டைமில் சிம்மராசி நண்பர்களே உங்களுடைய பேச்சால் எல்லாத்தையுமே நீங்கள் சமாளிப்பீங்க. ரொம்பவுமே சாதுரியமான பேச்சானது உங்களுக்கு வந்து இந்த டைமில் கிடைக்குங்க. பேச்சால் எல்லாத்தையுமே வந்து சமாளிக்க முடியும். அதாவது புரட்டாசி மாதம் பிறந்த முதல் மூன்று வாரங்களில் இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். நீங்கள் எதுவுமே செய்யாமல் ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயமும் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதுவும் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய வகையிலே தான் இருக்கும். ஆனால் புரட்டாசி இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறமா வரக்கூடிய அந்த ஏழு நாட்களும் பார்த்தீங்கன்னா இதே போல் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக தான் நடக்கும். ஆனால் அதுக்காக நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். மாற்றங்கள் நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் செய்தீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி இருக்குது. ஸோ மாற்றங்கள் செய்வதற்கு நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க. என்னவா வேணாலும் இருக்கலாம். நீங்கள் தொழிலில் ஏதாவது மாற்றம் பண்ணாலும் பரவாயில்ல, இல்லை வீடு மாற்றம் பண்ணுறீங்க, வேலையில் மாற்றம் பண்ணுறீங்க, எது பண்ணாலுமே அது உங்களுக்கு நல்லது தாங்க, சக்ஸஸ் தான். ஸோ ஃபீல் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு நெகட்டிவாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது என்னென்னா கணவன் மனைவியினுடைய உறவு தாங்க. இந்த உறவில் ரொம்ப ரொம்ப நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ யாராவது ஒருவராவது விட்டு கொடுத்து போகணும், இல்லைன்னா பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டுடும்.
குறிப்பாக
குறிப்பாக சந்தேகம் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் இருக்கவே கூடாதுங்க. ஏன்னா இது உங்களுடைய வாழ்க்கையே வந்து சீர்குலைச்சிடும். சொல்லப்போனால் இது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், அதுதான் நல்லது. செவ்வாய் பகவான் அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா பதினொன்றில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ செவ்வாய் பதினொன்றில் இருக்கும் பொழுது எல்லா விதமான வெற்றிகளையும் சிம்மராசி நண்பர்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு.
இது வரைக்கும் இல்லாத தடைகள் எல்லாமே வந்து அகற்ற போகிறாரு. குரு பகவானும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்களில் இனி வக்ரம் அடைய போகிறாரு. இது வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு அமைப்பு தான். குருவினுடைய பார்வை பெறக்கூடிய இந்த காலகட்டங்கள்லாம் அற்புதமான மாற்றங்களையும் சிம்மராசி என்பவர்கள் வந்து சந்திக்க போகிறீங்க. இருந்தாலுமே கூட உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கணும், எந்த பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது சிறப்பான முன்னேற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
மறக்காம
இந்த பதிவுல சிம்மராசி என்பவர்கள் வரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போறீங்க, என்னென்ன விஷயங்கள்ல நல்ல பலன் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றதையெல்லாம் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களுமே ரொம்பவே எளிமையான பரிகாரங்களாக தான் இருக்கும். மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.